ஐயோ பாஸ்டர், இப்படி பண்ணலாமா?
பப்ளிக்கா மைக்கை பிடிச்சி சர்ச்சிலேயோ கான்கிரிகேஷன்லேயோ மீட்டிங்லேயோ டங்ஸ் பேசக்கூடாது என்பது பிப்ளிக்கல் டாக்டரின்.
நல்லா கேட்டீங்களா? நம்ம ஆர் ஸ்டான்லி அண்ணன் என்ன சொல்றாருன்னா, பப்ளிக்கா மீட்டிங்லையோ இல்லை சர்ச்சுக்குள்ளேயோ டங்ஸ் பேசக்கூடாது, அந்நிய பாஷை பேசக்கூடாது, வேதத்தில் உள்ள சத்தியம் அதுதான் சொல்லி அண்ணன் சொல்றாரு. அண்ணன் சொல்ற இந்த விஷயத்த நம்ம ஜிபிஎஸ் ராபின்சனோ இல்ல கல்யாண் பாஸ்டரோ பின்பற்றுவாங்களா?
பப்ளிக்கில் பேசவே கூடாது. இண்டிவிஜுவலாக பேசலாம், பப்ளிக்கில் பேசக்கூடாது.
இண்டிவிஜுவலா பேசிங்க, பப்ளிக்ல பேசக்கூடாது. வேதம் அதுக்கு அனுமதி கொடுக்கல.
பப்ளிக்கில் அது whether it is believers public or unbelievers public, மைக்கை பிடிச்சிக்கிட்டு டங்ஸில் பேசக்கூடாது. குரூப் பேசலாம். குரூப்பில் எல்லாருமே சேர்ந்து, இந்த பாஸ்டரும் சேர்ந்து எல்லாருமா ஸ்தோத்திரம் பண்ணி அந்நிய பாஷையால் பிரைசிங்.
நிறைய பாஸ்டருங்க ஒன்று கூடி இருக்கும்போது குரூப்ல பேசலாமா, அதே விசுவாசிகள் முன்னாடி பேசக்கூடாது அப்படின்னு ஆர் ஸ்டான்லி அண்ணன் சொல்றாரு. ஆர் ஸ்டான்லி அண்ணன் சொல்ற வார்த்தைக்கு அப்படியே ஆப்போசிட்டா நம்ம ஜிபிஎஸ் ராபின்சன் அண்ணன் எங்க வேணா அந்நிய பாஷை பேசுறாருன்னு பாருங்க.
வான மண்டலத்தில் இருக்கிற பொல்லாத ஆவிகளின் சேனைகள் தமிழ்நாட்டில் இருக்க முடியாது. தமிழ்நாட்டில் இருக்க முடியாது. ஹபா பா ஹபா. நல்ல நல்ல கைகளை உயர்த்தி அந்நிய பாஷைகளை பேசி.
வான மண்டலங்கள்ல இருக்கிற பொல்லாத ஆவி தமிழ்நாட்டுல இருக்க முடியாது. அதுக்கு அர்த்தம் என்னன்னா அபா அபா அபா. ஐயா ஜிபிஎஸ் ராபின்சன் ஐயா, ஆர் ஸ்டான்லி அண்ணன் பப்ளிக்ல பேசக்கூடாதுன்னு சொல்றாரு. நீங்க என்ன லேஜில் பப்ளிக் முன்னாடி இப்படி அபால அபான்னு பேசினீங்களே, இது தப்பு தானே? அப்படி நீங்க பேசுறது கரெக்டுனா ஆர் ஸ்டான்லி அண்ணன் சொல்றது பொய்யா இருக்கணும். ஆனா அவர் வேதத்துல இப்படிதான் இருக்குன்னு சொல்றாரு. உங்களால வேதத்துல இருந்து நிரூபிக்க முடியுமா?
அந்நிய பாஷைகளை பேசி தமிழகத்தின் மேல் இருக்கிற வான மண்டலத்தின் பொல்லாத ஆவிகள் எல்லாம் அப்படியே அது வேற எங்கேயாவது போகட்டும்.
ஐயா, நீங்க வந்து பரிசுத்த ஆவியினால் நிரம்பி அந்நிய பாஷையில சொல்றீங்க. வானமண்டலங்கள்ல இருக்கிற தமிழ்நாட்டின் மேல இருக்கிற ஆவிங்க வந்து வேற எங்கன்னா போட்டோன்னு என்ன ஒரு நல்ல மனசு உங்களுக்கு? எப்படியா எந்தெந்த ஊருக்குள்ள போறீங்களோ அந்த ஊர்ல இருக்கிற ஆவியனா வேற ஊருக்கு அனுப்பிச்சு விட்டுறீங்களா?
கைகளை உயர்த்தி, நல்ல கையை உயர்த்தி அந்நிய பாஷையில ஷாதாலா மார் யாகபா தரா ராகா தாலா கபா. நல்ல கால சூழல் வர வேண்டிய எல்லா பாஸ்டர்ஸ், எல்லா இவாஞ்சலிஸ்ட் எல்லாரையும் கொண்டு வாரும் ஆண்டவரே.
ஐயா, சதால கபா ரபா ரிபா ரிபா கபா கபா அப்படின்னா நல்ல காலை சூழல்ல பாஸ்டர்ல கொண்டு வாங்க. அதோட அர்த்தம் இதாயா? ஆனா ஆர்ட்ஸ் என்ன இப்படிதான் பேசக்கூடாது, மீட்டிங்ல பேசக்கூடாதுன்னு சொல்றாரு ஐயா.
இன்ஸ்டாகிராம்ல தவறான உறவில இருப்பாங்க.
உபாலா மா கபா கபா. நிறுத்தாதீங்க, நிறுத்தாதீங்க, நிறுத்தாதீங்க.
உபாலனா கபா கபா அப்படின்னா இன்ஸ்டாகிராம்ல தவறான ஊர்ல இருப்பாங்க. எப்படியா நீங்க கருத்தை சொல்லிட்டு அப்புறம் அந்நிய பாஷையில பேசுறீங்க?
பட் இப்படி அவர் பேசினால் உடனே அந்த ரெண்டு சென்டென்ஸுக்கு சென்டென்ஸ் டிரான்ஸ்லேஷன் வரணும், இன்டர்பிரிட்டேஷன் வரணும். இல்லாவிட்டால் அவன் பேசாதிருக்க கடவுள். தனக்கும் தேவனுக்கும் மட்டும் தெரிய பேசுகிறார்.
ஆர்ச்சல் என்ன சொல்றாருன்னா, ஒருத்தன் அந்நிய பாஷையில பேசினாலும் உடனுக்கு உடனே அதுக்கான அர்த்தத்தையும் சொல்லணும், இல்லைன்னா பேசக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. நம்ம ராபின்சன் ஐயாக்கு அவர் பேசுற இந்த உலக பாஷைக்கான அர்த்தம்லாம் தெரியாது. அதனால எதனா ஒண்ணு சொல்றது, அது நடுவுல இந்த ரபா ரபா கபா கபான்னு சேர்த்துக்கிறது, இதைதான் மாத்தி மாத்தி பண்ணுகிறார். நீங்களே பாருங்க.
பாலாபா லீ கபா லாகா பா கபா லாகா லாகா லபா தலா கபா கபா. விடாதீங்க, விடாதீங்க. தயவு செய்து உங்க மேல் உதடு கீழ் உதடெல்லாம் அசையணும்.
ஐயாக்கு பசி எடுத்துச்சு போல, அதனால உலக பாஷையில டாலு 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 கேட்டுக்கிறா சாப்பிட்றதுக்கு. டாலு சோறு போட்டு கொஞ்சம் கொடுங்க, ஐயா சாப்பிடுவாரு. கூட எதுவும் கேட்குறாரு கபாப் கபாப்ல. ஐயா கபாப் கறி வேணுமா உங்களுக்கு? அதை நீங்க தமிழ்ல கேட்டாலே கொடுப்பாங்களே சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு. சரி, அந்நிய பாஷையில பேசினா அர்த்தத்தை சொல்லணும் அப்படின்னு ஸ்டான்லி ஐயா சொல்றாரு. நீங்க அதை சொல்லாம மக்களை உற்சாகப்படுத்துறீங்க, நீங்களும் பேசுங்கன்ட்டு.
Can you give the definition difference between குரூப்பும் believers பப்ளிக்கும் என்ன டிஃபரன்ஸ் சொல்றீங்க அங்க?
இல்லை, இப்போ ஒரு சர்ச் இருக்கு இல்லையா? இப்போ சர்ச் ஃபுல்லாக நடந்து நம்ம பேசிட்டு இருக்கோம். இப்போ பாஸ்டர் வந்து பிரசங்கம் பண்ணிட்டு இருக்காரு. அது எல்லாருக்கும் புரியுறது. அதில் பிலீவர்ஸ் இருக்காங்க, செமி பிலீவர்ஸ் இருக்காங்க, அன்பிலீவர்ஸ், எல்லா குரூப்பும் தான் இப்போ இருக்குது சண்டே சர்வீஸில். அப்போ இவர் பேசிட்டு இருக்கும்போது பட்டுன்னு டங்ஸுக்கு போயிடுறாங்க. அது நிறைய நேரங்களில் அது மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு போகிறது தான்.
அந்த உலக பாஷையே மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக தான் பேசுறாங்க அப்படின்னு ஆர்ட்சாலி ஐயா சொல்றாரு. ஜிபிஎஸ் ராபின்சன் ஐயா பேசுறத பார்த்தாலும் அப்படிதான் இருக்கு. நீங்களே பாருங்க.
கபால் யா கபா தரா ஹலா சாந்தரா கதாரா கபா கபா தாரா கபா நீ கபா. விடாதீங்க, விடாதீங்க, விடாதீங்க.
ஐயா எப்படி மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக இந்த உளறல் பாஷையில நடிச்சிருக்கிறாருன்னு பார்த்தீங்களா? அதுக்கான அர்த்தத்தை மட்டும் சொல்ல மாட்டாரு. ரிபா கபா ரிபா கபா ரிபா கபான்னு சொல்லி பின்னாடி ஊழியக்காரங்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்காகவும் கீழே இருக்கிற மக்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்காகவும் நடிக்க மட்டும் தான் செய்வாரு. ஐயா திரும்ப திரும்ப அந்நிய பாஷையில பேசினா அர்த்தத்தை சொல்லுங்கன்னா ஆர்ட்ஸால் ஐயா சொல்றாரு. நீங்க அர்த்தத்தை சொல்லாம அல்லையா சொல்லுகிறீங்க. ஆனா அதுக்கு முன்னாடி பெருசா ஒரு டயலாக் மாதிரி என்ன பேசுறாங்க தெரியல, எதை பேசுறாங்க தெரியல, என்னால கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லி உளறல் பாஷை பேசிட்டு மத்தவங்க முன்னாடி நடிச்சுருக்கிறீங்க.
அது தேவையில்லை. ஒழுங்காக அதை பேசி முடிச்சுட்டு அப்புறம் ஒரு ப்ரேயர் செஷன் வரும்போது அவங்க அதை பண்ணலாம்.
ஆனா ஒரு பிரேயர் மீட்டிங்ல பேசலான்றீங்க நீங்க.
குரூப் எல்லாருமா சேர்ந்து பேசலாம். I am talking about from the pulpit.
இப்போ பாஸ்டர் வந்து ஒரு பெண்டிகாஸ்டல் பாஸ்டர் வந்து இப்போ எல்லாரும் ஆவிக்குள்ளாக நிரம்பி நம்ம எல்லாரும் அந்நிய பாஷைகளை பேசி ஜெபிக்கலாம், பண்ணலாம்.
எல்லாரும் பண்ணலாம். பண்ணுங்க, பண்ணுங்க. அது ஒண்ணுமே இல்லையா, அப்படி தான் இருந்திருக்கிற இப்போ இதில்.
அதுக்கு நமக்கு பிப்ளிக்கல் எவிடன்ஸ் இருக்கு.
அப்ப திடீர்னு யாரோ ஒருவர் எழும்பி நின்று அந்நிய பாஷை பேசினா அவங்க வந்து அதை இன்டர்பிரட் பண்ணணும்.
இன்டர்பிரட் பண்ணலைன்னா அர்த்தம் சொல்லுகிறவன் இல்லாவிட்டால் அவ்வளவுதான்.
இல்ல.
ஐயா, உங்களதான் ஐயா வாயை மூடின்னு இருக்க சொல்றாரு. ஏன்னா உளறல் பாஷையை பேசிட்டு அதுக்கு அர்த்தம் சொல்ல முடியலன்னா வாயை மூடின்னு கம்முன்னு இருக்கணுன்றாரு. ஆனா நீங்க பாருங்க என்ன பண்றீங்கன்னு.
பகுதியில சாத்தான் நுழைய முடியாது, நுழைய முடியாது, நுழைய முடியாது. கெட்ட நண்பர்கள் நுழைய முடியாது. பாலாபா கபால் யா கபா லா கபா. ஸ்தோத்திரம்.
பாத்தீங்களா, திரும்ப திரும்ப இதே தப்பு தான் பண்ணிட்டு இருக்கீங்க. முன்னாடி பெருசா பஞ்சு டயலாக் மாதிரி சாத்தா நுழைய முடியாது, நண்பர்கள் நுழைய முடியாதுன்னு சொல்லிட்டு அபால கபா கபா ஏதோ கபா கபான்னு கேட்டுட்டு லாஸ்ட்ல ஸ்தோத்திரம்னு முடிக்கிறீங்க. அதுக்கான அர்த்தத்தை சொல்லுங்கயா. அங்க அலேலுயான்னு முடிக்கிறீங்க, இங்க ஸ்தோத்திரம் முடிக்கிறீங்க. அதை கேட்கல, அதுக்கான அர்த்தத்தை சொல்லுங்க. இல்லைன்னா வாயை மூடிட்டு சொல்லி நான் சொல்லையா, உங்க அண்ணன் ஸ்டான்லி ஐயா சொல்றாரு.
இப்போ காஸ்பல் மீட்டிங்லேயே அடிக்கிறாங்களே மைக்கில் இருந்துட்டு, அது என்ன அது? அது ஒரு இம்ப்ரெஷன். நினச்சி எனக்கு என்னமோ வந்துருச்சுன்னு நினச்சிக்குவான் அவன். ஹிந்து வருது இல்லை, அவனுக்கு சாமி வந்துருச்சு, நம்ம ஆவிங்கிறோம், அவன் சாமிங்கிறான். ரொம்ப அசிங்கமாக இருக்குது. கூடவே கூடாது. புல்பிட்ல இருந்து காஸ்பல் மீட்டிங்கில் பேசவே கூடாது. அதுக்கு பைபிளில் வந்து சப்போர்ட்டே கிடையாது.
புல்பீட்ல இருந்தனே இந்த மாதிரி சாமி வந்த மாதிரி நடிக்க கூடாது. அவங்க சாமின்னு சொல்றாங்க, நீங்க ஆவின்னு சொல்றீங்க. இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்றாரு. நீங்க கேட்காம மென்மேலும் எப்படி தப்பு பண்ணிருக்கீங்க பாருங்க.
தேவனை ஆராதிக்க வந்திருக்கிறோம். ஓபாலா கபாலா கபா தாலா கபா கபா. இல்ல கைகளை உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க. கைகளை உயர்த்தி, கைகளை உயர்த்தி.
ஐயா, ஓதாலா கபா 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 கபான்னு கத்தினீங்க. கத்திட்டு கைகளை உயர்த்த சொல்றீங்க. என்னையா அர்த்தத்தையும் சொல்ல மாட்டீங்க. ஏனாச்சும் ஒண்ணு இந்த சாமி வந்த மாதிரி நடு நடு இது பேசுறீங்க நீங்க. இதைதான் ஸ்டான்லி ஐயா சொல்றாரோ?
டிஜேஎஸ் ஒரு நாளும் அந்நிய பாஷையில் அவங்க பேசினதே இல்லை. டிஜேஎஸ் வெளியில், ஐ மீன் பப்ளிக்கில்.
வெளியில.
பட் பர்சனலாக டங்ஸ்லேயே அவங்க பாடி ஆண்டவரை துதிக்கிறத பார்த்துருக்கோம்.
நானும் டிஜே நகர்னு தனியாகவே நாங்கள் ரெண்டு பேருமா நிறைய நேரம் அந்நியபாஷையில் பேசி பண்ணியிருக்கோம். We are good friends.
ஐயா, நீங்க கடவுளா நினைக்கிற டிஜே ஐயாவே இது வரைக்கும் பப்ளிக்கா பேசல. அவர் ஆராதனை பண்ணும்போது தனியா பண்ணி நான் பார்த்துட்டேன்னு சொல்றீங்க. அப்புறம் எதுக்கு நீங்க வந்து இங்க நடிச்சிட்டு இருக்கிறீங்க லபா லா கபா கபான்னு? இதோ பாருங்க.
ஓலிமால் யா கபாலா ஹதரா கபாலா கதாலா கபா கபாலா கபா தாலா கபா. கடன் இல்லாமல் வாழ்கிற வாழ்க்கை.
அபாலா கபா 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 அப்படின்னு பேசிட்டு கடன் இல்லாம வாழ்ந்த வாழ்க்கை, அதோட அர்த்தம் இதுதானா? சரி, நம்ம ஜிபிஎஸ் ராபின்சன் ஐயாக்கு ஆல் நைட் ப்ரேயர்ல பசி எடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். அதனாலதான் கபாப் கபாப்னு கேட்டுக்கிறாரு. அடுத்த வாட்டி வரும்போது ஆல் நைட் ப்ரேயருக்கு எல்லா கபாப் எடுத்துன்னு வந்துருங்க. அவர் அந்நிய பாஷை பேசும்போது கொஞ்சம் கபாபும் தால் சோறும் கொடுத்தீங்கன்னா ஐயா சாப்பிட்டு ஒன்று நிறைய அந்நிய பாஷையை பேசி உங்களுக்கு அர்த்தம் சொல்ல மாட்டார். அடுத்த வீடியோவில் நம்ம கல்யாண் பாஸ்டர் எப்படி அந்நிய பாஷையை பேசுகிறாரு, அவரோட இருக்க டிமோன் ஐயா எப்படி பேசுகிறாரு, பின்னாடி நிற்கிற கார்த்திகா மல்லையர் எப்படி பேசுகிறாரு, நம்ம மோகன் ஐயா எப்படி பேசுறாருன்னு எல்லாத்தையும் அடுத்த வீடியோவில் அந்நிய பாஷையை பேசி எப்படி அர்த்தம் கொடுக்காம இருக்காங்கன்னு தெள்ள தெளிவாக பார்க்கலாம். பாய்.
நம்ம Truth Scan AI channel videos நல்லா இருக்குல்ல, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
மக்களே, நீங்களும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.